எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளை அதனோடு அதன் வல்லுநர்களை கொண்டு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் சகோதரர் சித்திக் அவர்கள். இவர் ஒரு கல்வியாளராகும். விஸ்டம் கல்வி வழிகாட்டி மையம் என்ற அமைப்பின் மூலமாக தமிழகம் முழுவதும் கல்வி வழிகாட்டி முகாம் மட்டுமல்லாமல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு சிறந்த பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். அவரிடத்தில் நாம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள், அவரோடு இணைந்திடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சித்திக் சார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்மான் சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். முதல் முறை எங்கள் நிகழ்ச்சியில் கலந்துருக்கீங்க. எங்கள் நேயர்களின் சார்பாக உங்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். இப்போ முகநூலில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதை எப்படி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து TAMILNADU ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய நேரமே இல்லாமல் ஓடிட்டே இருக்கிறீங்க. அதனால தான் நம்ம வந்து நம்மகிட்ட உங்களை பிடிக்கிறதே ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழலில் இன்னைக்கு உங்களை வந்து அல்லாஹ்வுடைய அருள்ல இன்னைக்கு வந்து நீங்கள் நம்ம நேயர்களுக்காக கிடைச்சிருக்கீங்க. இப்போ அந்த தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்களா, அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்க.
இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல மாணவர்களுக்கு மனோதத்துவ ரீதியாகவும் கூடுதலாக படிப்புகளை, கடினமான பாடங்களை ரொம்ப எளிதில் புரிஞ்சு படிக்கிறதுக்கான டெக்னிக்ஸ், அந்த வழிவகைகளையும் கூடுதலாக நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது இதனுடைய நோக்கம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த தேர்வை பற்றி ஒரு பயம் மாணவர்களுக்கு இருக்கு. குறிப்பா அந்த 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இருக்கும் முதல்ல பப்ளிக் அவங்க ஃபேஸ் பண்றது. ஸோ அந்த பயத்தை நீக்கணும் அப்படிங்கிறதும் இதனுடைய ஒரு குறிக்கோள். ஏன்னா அவங்க எதிர்காலத்துல எவ்வளவு சாதிக்க போறாங்க, அதுக்கு ஒரு அடிகோலாக துணையாக இருக்கக்கூடியது. ஸோ அவர்களுடைய லேர்னிங் ஸ்கில், அவங்களுடைய கல்வித்திறனை எப்படி வளர்த்துக் கொள்வது, எக்ஸாமினேஷன் ஸ்கில், இந்த தேர்வு எழுதும் அந்த வழிமுறைகளை எப்படி அவங்க எப்படி மேம்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழகம் முழுக்கவே பயணம் செய்து எல்லா மாணவ மாணவிகளை சந்திச்சு இதை வந்து விளக்கி சொல்றோம். இது எதுக்குன்னா அவர்களுடைய அந்த கற்கும் திறன் மற்றும் அந்த தேர்வு திறனை மேம்படுத்துவது மூலியமாக நல்ல ஒரு மதிப்பெண் அவங்களால எடுக்க முடியும். நல்ல மதிப்பெண் எடுக்கும் பொழுது நல்ல சிறந்த கல்லூரியில குறைந்த செலவுல கல்வி உதவியோடு அவங்க கல்வி கற்பதற்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுதான் அடிப்படை.
எத்தனை வருடமா இந்த பயிற்சிகளை கொடுத்துட்டு வரீங்க?
நம்ம விஸ்டம் கல்வி வந்து 2018 வந்து இந்த மையத்தை ஆரம்பிச்சோம். ஏறக்குறைய 5 ஆண்டுகளை தாண்டி தொடர்ந்து செயல்பட்டு.
என்ன இது வரைக்கும் நீங்கள் கொடுத்ததுல வந்து இந்த 10th மாணவர்கள் ரிசல்ட் எப்படி இருந்தது, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
கண்டிப்பா நம்ம இப்போ நம்ம நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு எக்ஸாம் ரிசல்ட்ஸ்லாம் வரும்போது நம்ம எந்த பள்ளிக்கூடத்துல நம்ம நடத்தணுமோ பெரும்பாலும் அந்த முதல்வர்கள் ஆசிரியர்கள்லாம் தொடர்பு கொண்டு இந்த வருஷம் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு சார் அப்படிம்பாங்க. மாணவர்கள் தனிப்பட்ட முறையில தொடர்பு கொண்டும் வந்து எங்களுடைய அந்த எக்ஸாம் ஃபியர் போச்சு, நான் இன்னைக்கு நல்லா எக்ஸாம் எழுதினேன். நிறைய மாணவர்கள் அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்து, குறிப்பா மாணவர்கள் வந்து இந்த மேக்ஸ் எக்ஸாமுக்கு பயப்படுவாங்க. இதையே நாங்க ஒரு செஷனை வச்சிருப்போம் எங்க செஷன்ல. அப்ப அந்த பெரும்பாலும் அந்த மாணவர்கள் வந்து மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு வந்த உடனே அதை வந்து ஒரு நோட்டா கூட எங்களுக்கு சொல்லுவாங்க. நிறைய மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களும் எங்களுக்கு தெரிஞ்சு சேர்ந்திருக்காங்க. நம்ம நிகழ்ச்சி அட்டன் பண்ண உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்திருக்காங்க, மத்திய அரசு மாநில அரசு உயர்கல்வி நிறுவனங்கள்ல. அதே மாதிரி இந்த நுழைவுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது போன்ற பயிற்சிகளை கொடுக்குறோம். அவங்களும் அந்த நுழைவுத் தேர்வுல சிறந்த மதிப்பெண் எடுத்து நமக்கு நிறைய thanks நோட்லாம் போடுவாங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கு. நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா அது எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய சேவைகளையும் விரிவுபடுத்திக்கிட்டே வரோம்.
இப்போ வந்து அதிகமாக யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு தான் சேவை பண்ணணுங்கிறது வந்து யதார்த்த கள நிலவரம். இப்போ வந்து அதிகமான முஸ்லீம் மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்கிறது வந்து ஒரு யதார்த்தமான விஷயம். அது நம்ம ராஜேந்திர சச்சார் கமிஷனும் அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு கல்வி விஷயங்களில்.
ஆமா
இப்போ கடந்த வருடம் வந்து நடந்த ASHன்னு சொல்ற ஏஷ் அப்படிங்கிறது உயர்கல்வி நிறுவனத்தின் சம்பந்தமாக ஒரு ஆய்வு நடத்தி ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் தோராயமாக ஒரு 14% அப்படின்னு 14% சொல்லி இஸ்லாமியர் அரசு கணக்கு.
ஆமா, அரசு கணக்கு.
அது கண்டிப்பாக அது கூட தான் இருக்கும். நம்ம அரசு கணக்கை வச்சு நம்ம பேசுவோம். 14% இருக்கு. இதில் இந்த உயர்கல்விக்கு போகிறவங்களுடைய சதவீதங்கிறது 4.6% முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தோராயமாக சொல்கிறாங்க. இது வந்து கேரளாவில் மட்டும்தான் ஏறத்தாழ 35% மேலே போயிட்டு இருக்கு. பாக்கி எல்லாம் தமிழகம் உட்பட, தமிழகம் ஒருவேளை மக்கள் தொகைக்கு அந்த அவரேஜுக்காண்டி 5.6 என்னமோ சொல்கிறாங்க. அந்த அந்த இது அந்த ஒரு நீண்ட நெடிய ஒரு கணக்கீடு இருக்கு. இது வந்து உயர்கல்விகளை இல்லைங்கிற ஒரு யதார்த்த நிலைமை. இப்போ இவ்வளவு நடந்தும் அப்போ என்னதான் பிரச்சனை முஸ்லீம் மாணவர்கள்ட்ட, என்னதான் பிரச்சனை உயர்கல்வி போறதுக்கு? உண்மையில பொருளாதாரம் இல்லையா, இல்லை சரியான கல்வி நிறுவனங்கள் இல்லையா, அவங்கள்ட்ட பெற்றோர்களுடைய பிரச்சனையா, இல்லை ஆசிரியர்கள் பற்றாக்குறையா, என்ன பிரச்சனைங்கிறது வந்து நம்ம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
உங்களுடைய பார்வையில். ம்
அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே வந்து சைக்கலாஜிக்கலா மனோதத்துவ ரீதியாகவே இஸ்லாமிய சமூகத்தின் மீது விதைக்கப்படக்கூடிய ஒரு வித அச்சம் அப்படி ஒன்று கிடையாது.
ம் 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 ஆ
இருந்தாலும் அது ஒரு செயற்கைத்தனமா வந்து வந்து நீங்க எல்லாம் உங்களெல்லாம் படிக்க விட மாட்டாங்க, உங்களால படிக்க முடியாது.
ம்
அது உண்மை கிடையாது.
அப்படியான போலியான தகவல்கள் பரப்பப்படுது. இப்ப கடந்த ஆண்டு கூட நீங்க எடுத்தீங்கன்னா 32 முஸ்லிம் மாணவர்கள் UPSC, IAS, IPSக்கான தேர்வுகளை வென்றிருக்கிறாங்க. நான் சொல்றது 2023. இப்ப கடந்த சில ஆண்டுகளா நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நமக்கு தெரியும். ஆனா கள நிலவரம் அப்படி இல்லை. இருந்தாலும் அப்படி ஒரு தொடர் பிரச்சாரம் வந்து முஸ்லிம்களால வந்து படிக்க முடியாது, வாய்ப்புகள் வழங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வந்து சைக்கலாஜிக்கலாவே, ஏன்னா மாணவர்களை நான் வந்து அதிகப்படியாக சந்தித்து கொண்டு இருக்கிறேன். அவங்க உள்ளத்துல வந்து அது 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 வந்து ஆல்மோஸ்ட் சமூக வலைதளங்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில அது உள்ளத்துல விதைக்கப்பட்டிருக்கு. அதனால they are dare to dream, அதாவது எதிர்காலத்தை பற்றிய கனவு காணும் சிந்தனை கூட வந்து இன்னைக்கு முஸ்லிம் சமுதாய மாணவர்கள்ட்ட இல்லை.
இல்ல.
இது வந்து பெரிய ஒரு தவறு. அதாவது நடக்கிற நிகழ்வுகள் அது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையில்லாத அச்சத்தை வந்து இஸ்லாமிய மாணவர்கள் மத்தியில வந்து எல்லா சோசியல் மீடியால இருந்து எல்லாருமே வச்சுக்கோங்களேன், இதுல இதனுடைய பங்களிப்பு எல்லார்கிட்டையுமே எல்லாருமே பங்களித்து ஒரு சமூகத்தையே வந்து படிக்கிறதுல படிச்சவனால மேல வர முடியாது, படிச்சாலும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான தவறான தகவல் இது. நமக்கு நிச்சயமா படிச்சு நம்ம மதிப்பெண் எடுத்தோம்னா அதுக்கான வழிமுறைகள்லாம் தெளிவா இருக்கு. எத்தனையோ பேர் ஆண்டுகளுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நீங்க சொன்ன கூட அந்த 4% கூட அந்த சவால்களை சந்தித்து அதை சாதித்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மனோதத்துவ ரீதியான இந்த அச்சம் ஊட்டுவது, அதாவது உண்மையாவே நம்ம சமூகத்திற்கு நாம் நம்பிக்கை ஊட்ட வேண்டும். அதுக்கு மாறாக நம்ம சமூகத்தை அச்சம் ஊட்டிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய பின்னடைவு, சரிங்களா? இது ஒண்ணு எடுத்துக்கணும். அடுத்த காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சமூகத்துல வந்து ஒருத்தங்க முன்னேறணும்னா ரோல் மாடல்ஸ் இருக்கும். இப்ப நீங்க நிறைய கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணி காட்டலாம். இந்த கம்யூனிட்டியில பாருங்க, அவர்கள் மொத்த சதவீதமே ஒரு 5% இருக்காங்க, ஆனா வந்து அரசு துறையில 50% இருக்காங்க. இது மாதிரி நீங்க நிறைய கம்யூனிட்டியை காமிச்சா அந்த கம்யூனிட்டி எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய மாமா, மச்சான், அப்பா, அண்ணன், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசு துறையில இருப்பாங்க, ஒரு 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 தொழில்நுட்ப நிறுவனத்துல உயர் பொறுப்புல இருப்பாங்க. இப்படி அவங்க அந்த வளரக்கூடிய சூழலே கண்ணுல யாரை பார்த்து வளருவாங்கன்னா, ஒரு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துல இருக்கவங்களை பார்த்து வரணும் பொழுது அவங்களுக்கு ரோல் மாடல் இயற்கையா வந்துடும். இந்த ஒரு செட்டப் வந்து இஸ்லாமிய சமூகத்திட்ட இல்லை. அப்ப ஒரு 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 நீங்க சமூகத்துல இருந்து ஒரு பையன் வளர்ந்து வர்றான் அப்படின்னா அவன் யார் பார்ப்பான்? அப்பா வெளிநாட்டுல இருப்பாரு, தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து ஒரு சாமானிய வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. படிக்கணும்னு அவனுக்கு ஒரு எண்ணம் தோணினாலும் இந்த மாதிரியான சமூக சிக்கல்கள் வந்து அவனை தேவையில்லாத அச்சத்தை ஊட்டுது. அதை மீறி ஒரு பையன் படிக்கணும்னு நினைச்சா கூட படிச்சுட்டு அதிகமான பேர் வந்து படிக்கிறதுக்கான வேலையை பாக்குறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு விசிபிலிட்டி இல்லை. இப்ப நீங்க ஏதாவது ஒரு கம்யூனிட்டியை குறிப்பிட்டு, வளர்ந்த ஒரு கம்யூனிட்டியை குறிப்பிட்டு சொன்னா அவருடைய பெற்றோர்கள்லாம் பாத்தீங்கன்னா 6ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுதே திட்டமிட்டுறாங்க. சில பெற்றோர்கள் LKG படிக்கும் பொழுதே திட்டமிட்டுறாங்க. இந்த பெற்றோர்கள் திட்டமிடுதல், மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதல், இதெல்லாமே வந்து கம்யூனிட்டியில் ரொம்ப கம்மியா இருக்கு. இது இரண்டாவது காரணம். மூணாவது காரணம்னு சொன்னா, முஸ்லிம் சமூகத்துல வந்து 50% ஆண்கள் இருப்பாங்க, 50% பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க படிக்க வைக்க மாட்டாங்க. நல்லா படிக்கிறாங்க, மார்க் எடுக்கிறாங்க, அதிகபட்சம் ஒரு டிகிரி படிக்க வைப்பாங்க. உயர்கல்வி, மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, PhD இந்த மாதிரியான துறைக்கு வந்து பெண்களை அனுப்புறது இல்லை முஸ்லிம் சமூகத்துல. இது என்ன ஆகுது அப்படின்னாக்க ஒட்டுமொத்த சதவீதத்துல உங்களுக்கு 4% குறைச்சிருது, அதாவது பாதியை குறைச்சிருது. டோட்டலா வந்து உங்களுக்கு இப்ப 2 கால்ல வந்து ஒருத்தர் நடக்கிறாரு அப்படின்னும் பொழுது ஒரு கால் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம். அப்போ ஒத்த கால்ல நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப பெண்களை வந்து உயர்கல்விக்கு கல்வி படிக்க வைக்கிறாங்க. இப்ப எல்லா பெண்களும் டிகிரி படிக்க வைக்கிறாங்க, அது மாற்று கருத்து இல்ல. உயர்கல்விக்கு அனுப்புறது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்கள்ல அதை அவங்க நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. சில குடும்பங்கள் இருக்கு, பட் பெரும்பாலும் இல்லை. அப்படின்னும் பொழுது ஒரு பெரிய 50% ஆஃப் the human ரிசோர்ஸை வந்து இஸ்லாமிய சமுதாயம் வந்து யூட்டிலைஸ் பண்ணாம இருக்காங்க. இது பிற கம்யூனிட்டியில இருக்காது. அவங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப நீங்க எந்த வளர்ந்த ஒரு கம்யூனிட்டி நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களுமே வந்து சம அளவிற்கு உயர்கல்வி கற்பது, அது அறிவியல் படிப்பு, தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, மருத்துவம், அது டீச்சிங், எந்த துறை எடுத்தாலுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் இருக்கும். நம்ம கிட்ட அந்த ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் இருக்காது. இதெல்லாம் தான் காரணிகள்.
இப்போ நீங்கள் சொன்னதுல எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சில ஒரு வரையறை நம்ம வச்சுருக்கோம். குறிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஆடையில் நம்ம ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது, முஸ்லீம்கள் மற்றவங்க மாதிரி போக முடியாதுங்கிறதுல ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உங்களுடைய பார்வையில் பெண்களுக்குன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது சிறப்பு கவனம் எடுத்து உங்கள் வகுப்புகளில் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா? அல்லது இல்லை முடிச்சிடறேன் என்னோட கேள்வியில் இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு வாய்ப்புள்ள இப்போ உள்ள சூழல்ல கிவன் சுச்சுவேஷன்னே வச்சு பேசுவோமே, இதுல வந்து இப்போ வந்து என்ன இதுல வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் மலிஞ்சு கிடக்கு, நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோங்கிறது ரெண்டையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நம்ம அந்த என்ன படிக்கலாம். ஆமா, முதல்ல பெண்கள் வந்து இப்ப இஸ்லாமியர்களுக்குன்னு ஹிஜாப் ஆடையா இருக்கட்டும், புர்கா அணியறதா இருக்கட்டும், இது வந்து அவர்களுடைய கல்விக்கோ இல்லை அவருடைய வளர்ச்சிக்கோ தடையானா இல்லை. என்னுடைய கல்வி பணியில நான் வந்து யூஜி பிஇ படிச்சிருக்கேன், எம்டெக் படிச்சிருக்கேன், நான் சிஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில படித்தேன், பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சிருக்கிறேன். இப்படி பல அனுபவங்கள் எனக்கு இருக்கு. இதுல வந்து எத்தனையோ பெண்மணிகள் அந்த கல்வியிலும் சரி, அந்த படிக்கிற காலத்திலையும் சரி, இன்னும் உயர் நிறுவனங்கள்ல உயர் பொறுப்புலையும் சரி ஹிஜாப் அணிந்து புர்கா அணிந்து பணியாற்றக்கூடியதை நான் பார்த்திருக்கேன். எத்தனையோ பேர் வந்து நான் அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை, எல்லா பல டிபார்ட்மெண்ட்ல பார்த்திருக்கேன். இது ஒரு தடை அல்ல, ஒரு தடை அல்ல. இருந்தாலும் அப்படி சொல்லப்படுதுன்னு அது எல்லாமே ஒரு சித்தரிப்பு தான். இது இந்த மாதிரியான சித்தரிப்பை நான் பொதுவாக நம்புறது கிடையாது. அது இஸ்லாமிய சமூகத்தை இந்த அச்சுறுத்துறாங்க, நம்பிக்கை ஊட்டுவதற்கு பதிலாக அச்சம் ஊட்டுங்கிறாங்கன்னு சொல்லல. நீங்க அந்த செக்ஷன்ல இதுவும் ஒண்ணு. பெண்கள் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி இருக்காது, அது இருக்காது, புர்கா போட விட மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது.
நம்முடைய அறிவு திறமையின் அடிப்படையில் நம்ம உயர்ந்த பதவிக்கு போறோம். உயர்ந்த பதவிக்கு ஒரு ஆளுமையாக போகும் பொழுது நாம் விருப்பப்பட்ட மாதிரி தான் நம்ம செயல்படுவோம். நம்மளை யாரும் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறது இல்லை. அதுதான் உண்மை நிதர்சனம். இருந்தாலும் இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தது. அதனால பெண்களுக்கு எந்த வகையிலுமே தடை இருப்பதாக நான் பார்க்கல. ஒண்ணு, சேலஞ்சஸ் இருக்கு, அதாவது கஷ்டங்கள் துன்பங்கள் அதெல்லாம் இருக்கு. அது ஆண்களுக்கு தான் இருக்கு. அது வந்து பெண்கள் என்று ஒதுக்குறாங்கன்னா அது எல்லா கம்யூனிட்டிலையும் தான் இருக்குது. அதுக்கு அரசாங்கங்கள் சட்டங்கள் போட்டிருக்காங்க பெண்கள் என்று ஒதுக்கக்கூடாதுன்னு. அப்ப நம்ம ஒரு இடத்துல போறோம் அப்படின்னாக்கா சில ஏதாவது வேறுபாடு காட்டுறாங்கன்னா இது வந்து ஒண்ணு ரெண்டு அங்கே இங்கே அது இருக்கதான் செய்யுது. இந்த சவால்கள் எல்லாம் சந்திச்சுதான் எல்லாருமே வெற்றி பெறாங்க. அது மாற்று கருத்து இல்லை. இது ஒண்ணு. இப்ப பெண்களுக்கு வந்து ஏற்ற படிப்புகள்னா அது நம்ம விஸ்டம் கல்வியில இதுக்குன்னே தனி வீடியோ வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். இருக்கிற எல்லா படிப்புகள்லையுமே பெண்களுக்கு எது ஏற்ற படிப்புகளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ப்பு இருந்தா உங்களுக்கு இந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை மென்ஷன் பண்ணலாம். சுருக்கமா சொல்வதாக இருந்தால் மருத்துவ படிப்புகள், அதே மாதிரி வந்து டீச்சிங், அதாவது நம்ம டீச் பண்றது, எய்தர் ஸ்கூலா இருக்கட்டும், இல்லை கல்லூரியா இருக்கட்டும், பல்கலைக்கழகமா இருக்கட்டும், இல்லை டியூஷனா இருக்கட்டும், இல்லை ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டா இருக்கட்டும், அடுத்தவர்களுக்கு இப்போ நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது, டீச் பண்றது, இந்த ஒரு துறை இதை எடுத்துக்கலாம்.
டிஸ்கிரிப்ஷன்ல
வேற வந்து ஒரு ஒரு நல்லா ஏர்ன் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா டெக் இண்டஸ்ட்ரி, தொழில்நுட்பத்துறை. நீங்க தொழில்நுட்பத்துறை எந்த ஃபீல்டும் எடுத்துக்கலாம். அது பெண்களுக்கு ஒரு ஏற்றது, அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய இருக்கும், அவங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஒரு டெக் செக்டார் சொல்லலாம். ரிசர்ச் செக்டார் பெண்களுக்கு ஒரு உகந்த துறை. எல்லா செக்டாரும் சொல்லலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர்களே சொல்றேன், வந்து MBA படிச்சுட்டு பெரிய நிறுவனங்கள்ல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு தெரியும். தலைமை பொறுப்புனா அவங்க பேரண்ட்ஸ் உடைய சொத்துல உருவாக்கப்பட்ட கம்பெனி இல்ல, இவங்க MBA படிச்சு ஒரு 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 அசோசியேட் மேனேஜரா சேர்ந்து இன்னைக்கு வந்து Director லெவல்ல இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்மைகள் தெரியும். அவங்க எல்லாம் ஹிஜாப் அணிந்து கொண்டுதான் வந்து ஏறக்குறைய 500, அவர்களுக்கு கீழே 500 பேர் ஒர்க் பண்றாங்க. 500 பேரை வந்து அவங்க வந்து நிர்வாகம் பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. அதனால மேனேஜ்மெண்ட் துறையை எடுத்துக்கலாம். அதனால இந்த துறை அந்த துறை அப்படிலாம் கிடையாது, பெண்கள் எல்லா துறையிலையுமே சாதிக்கலாம். தவிர்க்கிறது அப்படிங்கிறது நம்ம அது நார்மலா எல்லா இடத்துலையும் சொல்லி இதை தவிர்த்துங்க அதை தவிர்த்துங்க. அதை தவிர்த்து பெரும்பாலான துறைகள்ல வந்து பெண்கள் தங்களுடைய பங்களிப்பை நிச்சயமாக வழங்கலாம். இது வந்து இந்த ரிலிஜன் அந்த ரிலிஜன் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே அதுக்கான வாய்ப்பு வசதிகள் இருக்கதான் செய்யுது. விரிவான வீடியோ வந்து நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன்.
கண்டிப்பாக. அடுத்தது வந்து இப்போ உங்களுடைய முகநூலில் பார்த்தா NEET டுக்கான அந்த இது தொடங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தீங்க. இப்போ அதுக்கு வந்து NEET டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அது TAMILNADU ல வந்து அதுக்கான சூழல்ல நிறைய அதை சுற்றி அரசியல் இருக்குது, அது நம்ம விவாதத்துக்கு வேண்டாம். ஆனால் NEET அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம மாணவர்கள் அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்குது, இன்னும் அதை அதிகரிக்கணும்னா என்ன செய்யணும்?
NEET ஐ பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்துடைய பங்களிப்புங்கிறது எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இருக்குன்னு சொல்லலாம். எந்த கல்வி, எவ்வளோ கல்வி நிகழ்ச்சிகள் போறேன், என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டா அவங்க முத வார்த்தை டாக்டர் படிக்கிறேன்னு தான் சொல்றாங்க. எந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே, அதாவது இன்னைக்கு காலையில நடந்த நிகழ்ச்சி உட்படன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு காலையில ஒரு நீங்க தொடர்பு கொள்ளும்போது சொன்ன ஒரு கல்வி நிகழ்ச்சியில இருக்கு, என்ன கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் எந்திரிச்சு கேட்கறது NEET எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது. அதனால மருத்துவத்துறை NEET எக்ஸாமுக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிகப்படியா வந்து நீங்க இல்லம்மா அது இருக்கட்டும், அதுவும் சேர்த்து இதுவும் படிங்க அப்படின்னு அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. இது ஒண்ணு. NEET தேர்வை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டதுனால சொல்றேன், பல பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லிக்கிறேன். இந்த NEET தேர்வுங்கிற அடிப்படையில கோச்சிங் சென்டர்னு சொல்லி குறைஞ்சது 40,000த்திலிருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. இந்த பிள்ளைங்க ஆசைப்படுது அப்படின்னு இந்த முட்டாய் வாங்கி கொடுக்குற மாதிரி, சட்டை பேண்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி எல்லாரும் கொண்டு போய் சேர்த்து விட்டுறாங்க. அதுல வந்து ஒரு 95% இஸ்லாமிய சமுதாயத்துடைய பொருளாதாரம் வீணடிக்கப்படுது. இது வந்து ஒரு, ஏன்னா ரொம்ப நமக்கு மனசு வருத்தமா இருக்கு. 40,000 ரூபாய் கட்டி சேர்க்கிறாங்க ஆன்லைன் கோச்சிங்னு சொல்லி, பிள்ளைங்க 2 வாரம் படிக்குதுங்க, அப்புறம் அந்த டேப்லெட்டை தூக்கி போட்டுருங்க. நான் என்னத்தான் செய்யறது, புள்ள படிக்க மாட்டேங்குது, அதுக்கு மேல அந்த பிள்ளைய வந்து நம்ம நிர்பந்தம் பண்ணா அப்புறம் என்னமா ஏதாவது பண்ணிக்குவோம், சரி ஆசைப்பட்டுச்சு. இன்னொரு பெற்றோர் வந்து நான் சொல்றேன், ஏங்க கண்டிப்பா இந்த பிள்ளையால வந்து இவ்வளவு அதிகம் மதிப்பு எடுக்க முடியாது, வேற மருத்துவத்துல வேற நிறைய படிப்புகள் இருக்கு, நான் உங்களுக்கு அந்த லிங்க் கூட அனுப்புறேன். மருத்துவத்துறையில NEET EXAM இல்லாமல் வேற என்னென்ன சிறந்த படிப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியலும் இருக்கு. அதை கொடுத்து நீங்க வந்து படிக்க சொல்லுங்க அப்படின்னும் பொழுது, இல்லத்தா காசு போனா போயிட்டு போகுது, எப்படி காசு போனா போயிட்டு போகுது, நாளைக்கு புள்ள பெருசாயிருச்சுனாக்கா அப்புறம் எனக்கு சொல்லி காட்டும்ல, நான் அப்பவே நீ NEET கோச்சிங் சேர்த்து விட சொன்னேன். இப்படி வந்து ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு தெரிஞ்சே காசை வீணாக்குறது நமக்கு அது பார்க்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு ப்ரொசீஜர் சொல்லிக்கிறேன், ஒரு NEET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர், ஏன்னா இது வந்து அளவுக்கு அதிகமா நம்ம சமுதாயம் NEET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுனால இதை சொல்றேன். முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு உண்மையாவே MBBS NEET இதுதான் அப்படின்னா 9th இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் ப்ரிப்பரேஷன், சரிங்களா? இந்த ஒரு 4 ஆண்டு ப்ரிப்பரேஷன் படிப்போட சேர்த்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, 10th அப்புறமா கம்பல்சரி மேக்ஸ் பயாலஜி சேருங்க. இந்த பியூர் சயின்ஸ் சேர்க்காதீங்க. ஏன்னா இதுல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி சேர்ந்ததான் NEET EXAM. இதுல இந்த பிசிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாதி மேக்ஸ் மாதிரி. பிள்ளைங்க வந்து மேக்ஸை தவிர்த்து விட்டு பிசிக்ஸ் எடுக்கிறதுனாக்கா அவங்க வந்து பிசிக்ஸ்ல செம்ம அசால்ட்டா கேட்பாங்க. அப்ப மேக்ஸ் இல்லாதனால அந்த பசங்களால அது போட முடியல. பிசிக்ஸ்ல மார்க் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா டோட்டல் மார்க் குறைஞ்சிரும் பொழுது நமக்கு சீட்டு கிடைக்காது. இது ரெண்டாவது பாயிண்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல இப்ப புள்ள வந்து +2 படிக்குது, +1 படிக்குது, இப்ப நாங்க என்ன செய்யறது, கோச்சிங் சென்டர் சேர்த்து விடுறதுன்னா அந்த கோச்சிங் சென்டர் முகத்தை முதல்ல நிறுத்துங்க. முதல்ல பிள்ளைங்க +2க்கு படிக்கட்டும். நார்மலா ஸ்டேட் போர்டு, சென்ட்ரல் போர்டு அதெல்லாம் கனெக்ட் பண்ணாங்க. நார்மலா பிள்ளைங்க +2க்கு படிக்கட்டும்.
+2 எக்ஸாம் முடிச்ச உடனே இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மே 5ஆம் தேதி வருது. அப்ப நமக்கு மார்ச் 1ஆம் தேதி +2 ஏறக்குறைய எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு 40 நாள் டைம் இருக்குல்ல. இந்த 40 நாள் என்ன பண்ணலாம், பிள்ளைங்க செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், செலவே இல்லாம. இப்ப செலவே இல்லாம செல்ஃபா எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். இன்ஷால்லா அது உங்களுக்கு நான் அனுப்புறேன், நீங்க முடிஞ்சா அதை பதிவு செய்யுங்க. அதாவது பிசிக்ஸுக்கு, கெமிஸ்ட்ரிக்கு, பாட்னிக்கு, சுவாலஜி இந்த 4 சப்ஜெக்ட்டுக்குமே யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. அவங்க வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமே வந்து நமக்கு ஃப்ரீயாவே சொல்லி கொடுக்குறாங்க எல்லா சப்ஜெக்ட்டுமே சிலபஸ் வைஸ். ஸோ இதை வந்து நம்ம செலவில்லாம ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க போய் எக்ஸாம் எழுதணும். எக்ஸாம் எழுதும் பொழுது வர்ற மார்க்கை பாருங்க. இப்ப இன்னைக்கு வந்து NEET எக்ஸாம்ல 600 மார்க் எடுக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு சேஃபா நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு. இந்த 600க்கு இப்ப புள்ள வந்து 300 மார்க் எடுக்குதுன்னு வைங்களேன், அதாவது 10 காசு செலவு இல்லாம செல்ஃப் ப்ரிப்பரேஷனோட புள்ள வந்து 300 மார்க் +2 எக்ஸாம் முடிச்சவனு எடுக்குதுன்னா she is or he is a potential candidate for MBBS. நீங்க அடுத்து ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்க வந்து அந்த பிள்ளைக்கு செலவு செஞ்சு படிக்க வச்சீங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல புள்ள வந்து 100 மார்க் தான் எடுக்குது, 50 மார்க் தான் எடுக்குது, 150 மார்க் தான் எடுக்குதுன்னா நீங்க வந்து NEET EXAM இல்லாமல் இருக்கக்கூடிய இன்ன பிற மருத்துவ படிப்புகள்ல சேர்க்கறதுக்கான முயற்சியை செய்யுங்க. வந்து புள்ள ஆசைப்படுது, அப்புறம் எதிர்காலத்துல நம்ம என்ன நினைக்கும், இந்த மாதிரி எல்லாம் வந்து சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தையும் வீணாக்குறோம். அந்த பிள்ளைங்களுடைய படிப்பு ஒரு வருஷம் படிப்பு வீணா போயிருது, தேவையில்லாத மன உளைச்சல். அப்ப இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இது வந்துதான் NEET ப்ரிப்பரேஷன் செய்யணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரை, பொருளாதாரத்தை தேவையில்லாம போய் முடக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வட்டிக்கெல்லாம் வாங்கி சேர்த்து விடுறாங்க புள்ள கோச்சுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப எனக்கு மனசு ஒரு சங்கடமான ஒரு விஷயம். வந்து பல உங்களுக்கு தெரியும், நான் TAMILNADU முழுக்க டிராவல் பண்றேன். பல இடங்கள்ல பல பெற்றோர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கேன், மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கேன். அதனால இது வந்து சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை இந்த NEET கோச்சிங்ன்ற பேர்ல வந்து வீணாக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சன உண்மையா இருக்கு. அதுக்கு மாற்றாக தான் இந்த ஒரு தீர்வை சொல்லியிருக்கேன். அது மாணவர்கள் பெற்றோர்கள் அவசியம் கடைபிடிக்கணும்.
ஓகே நேயர்களே, NEET சம்பந்தமாக நிறைய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். NEET சம்பந்தமாக இன்னும் நமக்கு கேள்விகள் இருக்குது. நாம் அடுத்த பகுதியில் வந்து நம்ம சித்திக் சார்கிட்ட கேட்கறது நம்ம நிறைய கேள்விகள் இருக்குது. தொடர்ந்து இருப்போம். நன்றி.